இந்த இடத்துல வந்து லேண்டே வந்து வாங்கி வச்சிருக்காங்க இந்த மாதிரி நிறைய உள்ள ஒரு இடத்துல நீ இன்வெஸ்ட் பண்ண போறீங்க ஹாய் கேஸ் வெல்கம் பேக் நான் உங்க மல்டி சிவா நம்ம எங்க வந்து ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்றதுக்காக நம்ம வெங்கல்ல இருக்கோம் ஸோ லோ பட்ஜெட்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சென்னை பக்கத்துல ஏதாவது லேண்ட் தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது ஸோ அதுவும் வந்து அமிதா இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்படியே பக்கத்துலயே நம்ம சைட் இருக்கு ஒரு காலேஜுக்கு பக்கத்துல இருக்கு அது இல்லாமல் இங்கிருந்து அவுட்டர் ரிங் ரோடு அது வந்து ஃபைவ் மினிட்ஸ்லயே இருக்கு ஸோ இந்த இடத்துல வந்து நீங்க இடம் வாங்கி போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் கன்ஃபார்ம் வந்து நல்ல குரோத் இருக்கும் அந்த மாதிரியான ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம் ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க நம்ம கூட பிரதர் இருக்காரு ஹை பிரை பிரை ஹை எப்படி நல்லா சூப்பராக இருக்கு நல்லா இருக்கும் நேம் சொல்லுங்க உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்க என்னுடைய நேம் பார்த்தீங்கன்னா சதீஷ் ஓகே என்னுடைய கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ஏஎம்ஆர்இ டெவலப்மெண்ட் சூப்பர் ஆமாம் ஸோ உங்கள் நம்ம சைட் லொகேஷன் சொல்லுங்க எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்கு நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா வெங்கல் சார் நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்கல் நம்ம இருக்கும் நம்ம எப்படி வரதுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து ரெட்லிஸ்ட் வந்து வரலாம் நமக்கு ஓகே ரெட்லிஸ்ட் ஸ்டேட்டாக பார்த்தீங்கன்னா தாமரை பாக்கம் அந்த தாமரை பாக்கம் பார்த்தீங்கன்னா தாமரை பாக்கம் ஜங்ஷன்ல இருந்து வித் நமக்கு ஒரு போர் கிலோமீட்டர் வெங்கல் சரிங்களா வெங்கல் பஜார் வந்துட்டு பஜார் பக்கத்துல அன்னை மெடிக்கல் சொல்ற மெடிக்கல் இருக்கு அந்த மெடிக்கல் உள்ள வித் ஃபைவ் மினிட்ஸ் நம்மளுடைய சைட் இங்க வாங்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன பெசிலிட்டி இருக்கு ஸ்பெஷல் வந்து ஏகப்பட்டது இருக்கு பிரதர் இங்க ஒன்னு இல்ல நீங்க அப்படியே பேக் சைட்ல பாத்தீங்கன்னா அமிதா காலேஜ் உங்களுக்கு ஓகே பேக் சைட்ல இருக்கு நீங்க கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல முன்னாடி போனா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க ஃப்ரெண்ட்ல போனீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு சுத்தம் போட்டு இருக்காங்க அது பாத்தீங்கன்னா மகாபலி மட்டு எண்ணூர் துறைமுகம் நம்ம ஜாயின் ஆகுது நமக்கு நமக்கு சிறுவாபுரி கோயில் நமக்கு இந்த வழி போகலாம் நம்ம சிறுவாபுரி கோயில் பெரிய பாளையம் போகிற இந்த ரோட்ல நம்ம போயிக்கலாம் சிவன் கோயில் இருக்கு நமக்கு நம்மளுக்கு வந்து வெங்கல் நம்ம சொன்ன எல்லா மார்க்கெட் சொன்னல மார்க்கெட்ல இருந்து

வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபிஃப்த் ஃபேஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ அந்த இடத்துல நம்ம நிற்கிறோம் ஸோ நாலு ஃபேஸ் வந்து சீக்கிரமே சோல்ட்ரேட் ஆகிருக்குன்னா அந்த இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு க்ரோத் இருக்குன்னு பார்த்து ஏன்னா வந்து அவ்வளோ ஃபெசிலிட்டி வந்து இருக்குது நியர்பை அவுட்டர் ரிங் ரோட் இருக்குது ஸோ வெங்கல் அந்த மெயின் பஸார்லேருந்தே உங்களுக்கு ரொம்பவே பக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு க்ரோத் வந்து கண்டிப்பாக இருக்கும் ஓகே ப்ரோ நம்ம சைட்டில் வந்து லோ பட்ஜெட்டில் பிளாட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க ஸோ என்ன பட்ஜெட்டில் ப்ரோ நம்ம கொடுக்குறோம் பர்ஸ் ஸ்கொயர் நம்ம வந்து ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல நம்ம கொடுக்குறோம் ப்ரோ ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ஆமாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கீம் நம்ம பிரித்து கொடுத்துட்டு இருக்கோம் நெட் கேஷும் கொடுக்குறோம் இஎம்ஐலும் நம்ம கொடுக்குறோம் இப்போ கஷ்டம் வந்து நெட் கேஷில் எடுக்கிறோம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐநூத்தி எண்பத்தி ரூபா உங்களுக்கு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா மூணு ரூபாய் உங்களுக்கு வருது கா கிரௌண்ட் உங்களுக்கு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்து ஒரு பிளாட்டே வாங்கி கண்டிப்பா வாங்கிடலாம் அதுல உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈசி இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ எல்லாமே ஃப்ரீ ஆமா சரி நெட் காஷ்ல எடுக்க முடியல நான் இஎம்ஐ போய் எடுக்கிறேன் அப்படின்னா இஎம்ஐ ரெண்டு ஸ்கீம் இருக்கு நம்ம கிட்ட ஓகே இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்கீம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் அவங்க கேட்டாங்க அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து அறுநூத்தி ரூபாய் வரும் உங்களுக்கு ஆமா அறுநூத்தி ஐம்பா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் வருது காக்ரௌண்டுக்கு ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கட்டிட்டு இது ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வந்து மாசம் மாசம் கட்டிக்கலாம் நம்ம வந்து இஎம்ஐ

கூட நீங்க வந்து மூணு லட்சத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஒரு பிளாட்டே வாங்கிக்கலாம் இல்ல அப்படின்னா கூட ஒரு லட்ச ரூபா இருந்தா உங்களுக்கு அது ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க ரெண்டு லட்ச ரூபா இருக்குன்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க சோ லோ பட்ஜெட்ல நிறைய பேர் வாங்கணும்னு நினைப்பீங்க சோ அதுலயுமே வந்து எனக்கு இஎம்ஐல பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும் சோ இப்ப லேண்ட் வாங்குற அப்படின்னா நீங்க ஒரு இஎம்ஐ ஆப்ஷன் சொன்னீங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம சோ அது இல்லாம வந்து இப்ப நான் வீடு கட்ட போறேன் அப்படின்னா அதுக்கு லோன்

ஒரு லேண்டே நான் வாங்கிட்டேன் ஸோ எனக்கு ஃபியூச்சர்ல எப்படி எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா ஒரு பெரிய க்ரோத் இருக்கும் ஒண்ணு ஒன்றும் இல்லை ஒரு அஞ்சு படம் கண்டிப்பா ஒரு க்ரோத் இருக்கும் ஸோ எப்படி சொல்றீங்க அது எப்படி நான் சொல்கிறீங்க என்ன சொன்னால் இப்போ அவுட்டர் ரிங் கூட உங்களுக்கு போகிறாங்க டிசம்பர் தான் ஓப்பன் நம்ம சார் இப்போ இப்போ அவுட்டர் ரிங் கூட பார்த்தோம் இங்கேருந்து ஒரு வாக்கபுள் டிஸ்டன்ஸ் ஆமா ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களுக்கு ஆமா அத போட்டுட்டு இருக்காங்க அது நானூறு ஃபீட் ரோடு அது உங்களுக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் உங்களுக்கு சரிங்களா அது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் டூ எண்ணூறு போர்ட் வரைக்கும் நம்ம ஜாயின்ட் ஆகும் சரிங்களா அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரோடு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா நம்ம சிட்டிக்குள்ளே போறதுக்கு ஈஸியாக இருக்கும் எல்லாத்துக்கும் போகலாம் இப்போ நீங்கள் இந்த அவுட்டர் ரிங் ரோடு நீங்க வரீங்க அப்படின்னா எங்க போகலாம் பாத்தீங்கன்னா செவ்வாப்பேட்டை சிவலம் வண்டலூர் உங்களுக்கு ஓஎம்ஆர் உங்களுக்கு ஸ்ரீபரமுத்தூர் இது நாலுமே உங்களுக்கு ஜாயின் ஆகும் இப்ப பேக் சைட் சொல்ல இது அமிர்தா காலேஜ் இது வந்து உங்களுக்கு சித்தூர் ஹைவே உங்களுக்கு ஓகே ஆமா சித்தூர் பெங்களூர் டு சித்தூர் ஹைவே ஆமா அந்த அன்னை மெடிக்கல் லெஃப்ட் கட் ஆமா அந்த ஹைவே வந்து சித்தூர் ஹைவே வரும் நீங்க பஜார்ல இருந்து பாத்தீனா வித் 5 மினிட்ஸ் நம்ம சைட் நீ பஜார்ல வந்து உள்ள வரும்போது பாத்துட்டு போய் மெடிக்கல் இருக்கு உங்களுக்கு மெடிக்கல் அன்னை மெடிக்கல் சொல்ல மெடிக்கல் தாண்டி வந்து உங்களுக்கு சிசா ஏஜென்சி ஹையர் செகண்டரி ஸ்கூல் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு உங்களுக்கு சூப்பர் ஆமா எல்லா பெனிஃபிட் பக்கத்துலயே இருக்கு உங்களுக்கு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வந்து 300 கிலோமீட்டர் கட்டிங்க பண்ணிட்டு ஸோ அதில் மாதிரி இது ஆன்ரோட் ப்ராஜெக்ட் நம்ம ப்ராஜெக்ட் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது அந்த ஃபுட்டேஜ் ஆட் பண்ணுறேன் ஸோ நிறைய வீடுகள் இருக்குது இந்த கிராமத்தோட பேர் என்ன வருது இது வந்து வெங்கல் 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 ஓகே ஸோ எக்ஸாக்ட் வெங்கல் வெங்கல் தான் ஓகே எங்கள் தூரத்தில் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இது அதனால உங்களுக்கு பக்கத்தில் வீடுகள் இல்லை அங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வீடுகள் இருக்குது இப்போ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நான் ஒரு பாயிண்ட் சொன்ன அவுட் இருக்கணும் உங்களா சொல்லியிருந்தேன் இன்னொரு ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தா உங்களுக்கு சிவாபுரி கோயில் போகிறதுக்கு இந்த வழி நம்ம போகலாம் பெரியபாளையம் சிவாபுரி கோயில் அது நமக்கு ஃபேமஸான கோயில் தான் நெக்ஸ்ட் பார்த்தா சிவன் கோயில் நமக்கு இருக்குது

அது மட்டும் கிடையாதுல ஆர்டிடிமம் முடிஞ்சிச்சு இன்னொன்னு ஒரு முன்னூறு வாங்கிருக்காங்க ஒரு சிக்ஸ் மந்த் செவன் மந்த்ல அவங்க வந்து வீடு கட்டுற மாதிரி ஒரு சிப்கார்ட் வருதுன்னு சொன்னோம்ல அந்த கம்பெனில அங்க வந்து டிவிஎஸ் கம்பெனி அந்த டிவிஎஸ் கம்பெனி அவங்களோட இந்த இடத்துல லேண்ட் வாங்கியிருக்காங்களா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு இந்த இடத்துல வாங்கி போட்டா நம்ம யூஸ் ஆகும் அவங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்ல லேண்ட் கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க

பண்ணாங்க அவுட்டர் ரிங்கோட வந்து ஜிப்கார்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க டிவிஎஸ் கம்பெனி அவங்க ஸ்டாஃப்ஸ்க்காக இந்த இடத்துல வந்து லேண்டே வந்து வாங்கி வச்சிருக்காங்க இந்த மாதிரி நிறைய குரோத் உள்ள ஒரு இடத்துல நீ இன்வெஸ்ட் பண்ண போறீங்க நீங்க டேரக்டா வந்து பாருங்க ப்ராட் எப்படி இருக்கு நம்ம சொன்ன டெவலப்மெண்ட் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளே பார்க்கலாம் ஓகே ப்ரோ இப்ப சைட் பி சைட் பண்ணணும் எப்படி ப்ரோ வரலாம் ப்ரோ சைட் கஸ்டமர் வராங்கன்னா நம்ம கேபின் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் ஓகே சோ உங்களுக்கு கால் பண்ணிட்டு வந்தா போதும் சோ எப்பவுமே வரலாம் எப்பவுமே வரலாம் மண்டே டு சண்டே வரைக்கும் நம்ம எப்பவுமே எங்க சைட்ல இருப்போம் எப்பலாம் பாருங்க சூப்பர் ப்ரோ தா உங்களோட कांटेक्ट நம்பர் கொடுக்கிறேன் சோ ஒன்ஸ் கால் பண்ணிட்டு உங்க சைட் பி புக் பண்ணுங்க சோ டைரக்டா வந்து பாருங்க சோ ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க சோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வெச்சுக்கோங்க थैंक यू பை